நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய். நீயே காதல் நூலகம்.
வேலைக்கு போயிடலாங்கிற நம்பிக்கையில இவ்வளோ தூரம் வந்துட்டோம். உள்ள போலாமா வேணாமா? வேணாம், திரும்பி போயிடலாம். நம்ம அப்பா சொன்ன மாதிரி நம்ம ஏன் திரும்பி போகணும்? இவன் இருக்க இடத்துல நம்ம எப்படி வேலை செய்யறது? அவன் இருந்தா என்ன, நம்ம நம்ம வேலையை தான் பார்க்க வந்திருக்கோம். சரி போவோம் உள்ள. ஏதோ ஒரு தைரியத்துல உள்ள வரைக்கும் வந்துட்டோம். அவனை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்? சரி போவோம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஐயோ இவனா?
Hello, excuse me.
Sir.
என்ன வந்துட்டு திரும்பி போறீங்க? ஆமா, நீ அன்னைக்கு இன்டர்வியூக்கு வந்த பொண்ணு தானே?
ஆ ஆமாம் சார்.
நேம் கூட என்னமோ காயத்ரி தானே?
ம்
அப்புறம் ஏன் உள்ள வந்துட்டு திரும்பி போறீங்க?
அது வந்து சார் ஃபோன் மறந்துட்டேன் சார், அதை எடுக்க போனேன்.
சரி, உங்களுக்கு மெயிலில் மெசேஜ் வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு சார்.
அப்புறம் என்ன, வந்து ஜாயின் பண்ண வேண்டியதானே?
சார் ஜாயின் பண்ணுறதுக்கு தான் சார் வந்திருக்கேன்.
ஓகே, மொபைல் எடுத்துட்டு வந்துட்டு என்ட்ரி போட்டு ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
Okay sir.
ம்.
சி, யார் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினச்சோமோ அவனே வந்துட்டான். என்ன இன்னும் பஸ்ஸை காணோம்? ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆச்சே. இன்னைக்குன்னு பார்த்து தான் இந்த பஸ் லேட்டாக வருமா? சீக்கிரம் போகணும்னு நினச்சேன், இந்த பஸ் என்னன்னா இப்படி பண்ணுது. சரி அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னி அந்த புள்ள கதிரேசனோட பொண்ணு தானே?
ஆமாண்டா, அந்த புள்ளதான்.
இரு நீ, நான் அந்த புள்ளைய கூப்பிடுறேன்.
வாடா போய் வட்டி பணத்தை கேட்கலாம்.
இன்னி வா நீ.
கூப்பிடுறா அந்த புள்ளைய.
இந்தாம்மா பொண்ணு.
என்னடா பொண்ணுங்கிற, அண்ணின்னு கூப்பிடுறா.
அண்ணி இங்கிட்டு திரும்புங்க. என்ன யாரையும் காணோம்? அண்ணி கீழே பாருங்க நீ. யாருக்கு யாருடா அண்ணி? எங்க அண்ணனுக்கு பொண்டாட்டின்னு எனக்கு அண்ணி தானே.
ஏய், கொடுத்த காசு எங்கடி?
டீ போடுற வேலையில வச்சுக்காதீங்க, காசு தானே கொடுத்துட்றேன்.
இதத்தான் இதத்தான் நீ ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்க.
இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நான் இந்த ஒன் வீக்காக தான் ஒர்க் போகிறேன்.
இப்படிதான் உங்க அப்பா தர தரன்ட்டு செத்து போயிட்டான். இனி நீயும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்க. உனக்கு கொடுத்த டைம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்ப நீ ஒழுங்கா காசை எடுத்து வச்சிரு.
இன்னி எனக்கு ஒரு ஐடியா, நான் சொல்லவா?
என்னதுடா?
இன்னி அண்ணி நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அண்ணி உங்களுக்கு சொந்தமானவங்க. அண்ணிக்கு கொடுத்த காசு உங்களோட காசு. அண்ணி சொந்தமாயிட்டாங்கன்னா நீங்க கொடுத்த காசு சொந்தமாயிரும். அப்போ அண்ணி காசு திருப்பி தர தேவையில்லை தானே?
அண்ணி புரிஞ்சுக்கோங்க அண்ணி, எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க அந்த காசை திருப்பி தர தேவையில்ல. டேய் குள்ள கத்திரிக்கா, அமைதியா இருடா. நான் அண்ணி பொசுக்குற குள்ள கத்திரிக்காய் சொல்லிட்டீங்க. இப்போ என்ன உங்களுக்கு வட்டி காசு தானே வேணும்? நான் ஒரு வாரத்துல தரேன், நீங்க இப்ப கிளம்புங்க.
நீ தருவேன்னு நாங்க எப்படி நம்புறது?
நான் கண்டிப்பா ஒரு வாரத்துல தந்துருவேன், நீங்க இப்ப கிளம்புங்க ப்ளீஸ்.
அப்படி நீ ஒரு வாரத்துல தரலனா இந்த ஒரு வாரம் வெயிட் பண்ணி பாப்ப. நீ தரலனா நான் சொல்றதை தான் நீ கேக்குற.
ஹாசினி, இங்க என்ன பண்றீங்க?
சார் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க சார், பஸ் இன்னும் வரல
இ- இவங்களா யாரு?
சார். அது வந்து சார் இவங்களாம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்றவங்க சார்.
ச- சரி, இன்னைக்கு ஏன் கூட வாங்க.
ஐயோ அதெல்லாம் வேணாம் சார், நான் பஸ்ல வந்துடுறேன் சார்.
ப- பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் ஏன் கூட வாங்க.
அது வந்து சார்.
எ- என்ன யோசிக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நாள் ஏன் கூட வாங்க.
ம் சரிங்க சார்.
போடி போ, உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரேன்னு எனக்கு தெரியும்.
என்ன எல்லாரும் ஒன்னா கூடி இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லாமணி, ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமாக்கு.
என்னது பாட்டி?
அது ஒன்றும் இல்லடி பேத்தி, பொங்கல் வருதா, அதான் செலிப்ரேஷன் பண்ணலான்னு.
என்னது செலிப்ரேஷனா?
அத்தாம் டி, பாட்டு போட்டு ஆடிட்டு இருப்பாங்கல்ல.
ஓ பொங்கல் செலிப்ரேஷனா?
ஆமாண்டி அதான்.
ஆமாண்டா பேத்தி, நாடகம் இருக்கோணும், பாட்டு இருக்கோணும், நடனம் இருக்கோணும், மெயினா பிரியாணி இருக்கோணும்.
ஏன் பேத்தி சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை, உங்களெல்லாம் பார்த்தா சிரிப்பா வருது. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வயசானாலும் இளமை ஒன்றும் போல. நீங்கெல்லாம் இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோ அப்படின்னு பாடிட்டு இருக்கணும்.
சுவாதி பாப்பா.
வாங்கப்பா. எப்பப்பா வந்தீங்க? வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. இப்ப தாண்டி வந்தோம். ஆமா, அண்ணன் ட்ரைனிங் போகணும்னு இருந்தா என்னாச்சு? ஆமாண்டி, இன்னும் மூணு நாள் இருக்குது. அப்படியாம்மா, சரிம்மா, போகும்போது இங்க வந்துட்டு போ சொல்லு. நானே வந்துருவேம்மா, இங்க டாக்டர்ஸ் வந்திருக்கங்காட்டி வர முடியலம்மா.
சரிடா, நானும் அம்மாவும் டாக்டரை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
ஆ வாங்கப்பா, போய் பார்க்கலாம். பாட்டிமா எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னம்மா, உன் புள்ள தயவால நல்லா இருக்கிறோம். நாங்க பெத்த புள்ள கூட நாங்க வேண்டாம்னு சொல்லி இங்க விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா என் சுவாதி குட்டி, நான் அவளை பெத்தனா இல்ல அவ என்ன பெத்தாளானே தெரியல, அந்த மாதிரி வச்சு குழந்தை மாதிரி பாத்துக்கிறா என்ன.
இங்க பாருங்க, எங்க அப்பா அம்மாவோட அம்மா மட்டும் அப்பா அம்மா மட்டும் தாத்தா பாட்டி கிடையாது. அவங்கள மாதிரி இருக்க நீங்க எல்லாருமே எனக்கு தாத்தா பாட்டி தான்.
சரியா சொன்ன பாப்பா.
இனிமேல் யாராவது நான் வேற நீங்க வேறன்னு பாத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட இனிமேல் பேசவே மாட்டேன்.
டேய் பேத்தி, உன்ன மாதிரி ஒரு ஆள் எங்களுக்குலாம் கிடைச்சதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா.
சரிம்மா வா, நம்ம டாக்டரை பார்த்துட்டு நாங்கள் கிளம்புறோம், டைம் ஆச்சு. ஆ சரிம்மா, வா போகலாம்.
நேற்று ஏன் அவள் விழுந்ததும் நம்ம அவ்வளோ நேரம் அவளை பார்த்துட்டு இருந்தோம்? ஆனால் அவள் கண்ணு மட்டும் ஏன் இன்னும் ஞாபகத்திலேயே இருக்கு? ஐயோ அந்த பார்வை இருக்கே, ச்சே இன்னும் கண்ணை விட்டு போக மாட்டேது.
அவ கண்ண பார்த்தா ஐயோ எம்மா, கருநாக பாம்பா கொத்துதம்மா. அவ கள்ளச்சிரிப்புல கவ்வி இழுக்கிற சீம்பாலு நிலவள்ளி எறிகிற.
டே பரத்து, டே பரத்து,
ம் சொல்லுடா.
என்ன நினப்ப இருக்கடா?
ஒன்றும் இல்லைடா, சும்மாதான்.
அப்புறம் ஏன்டா கூப்பிடுறது கூட கேட்காம உட்காந்துட்டு இருந்த?
கேம்புக்கு வந்திருக்கோம்ல, அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன்டா.
அதை பத்தி யோசிக்க என்ன இருக்குது?
இல்லைடா மச்சான், நெக்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்டை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். யாரு உள்ள வாங்க. வாங்க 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 சுவாதி.
ம் பரத், இவங்க தான் எங்கள் அப்பா அம்மா.
வாங்க அம்மா, வாங்கப்பா.
ம் வரோம்ப்பா. வேலையில எப்படி போகுது?
என்ன விஷயம் சுவாதி?
அது ஒன்றும் இல்லை பரத், செக் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க.
ஆ ஓகே, வாங்க போகலாம்.
டீ வாழை என்கிட்ட குடுடா.
எனக்கு தான் வேணும். இல்லை, நான் தான் விளையாடுவேன்.
போ, நான் யாருக்கும் தரமாட்டேன்.
ஏய் அமைதியா விளையாடுங்க, சண்டை கட்டாதீங்க. சரிம்மா. Excuse me. ஆ சொல்லுங்க. என் நேம் ஸ்வாதி, உங்க நேம் என்ன? என் பேர் இந்து. நான் உங்களை ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கல்ல இந்து? ஆ கேளுங்க. நானும் டெய்லி பார்க் வரேன், நீங்களும் வர்றீங்க. ஆனால் தனியாகவே இருக்கீங்க, ஏதாவது யோசிக்கிறீங்க, அப்புறம் போயிடுறீங்க. என்னாச்சு? இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா வேணாம். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கு வரும்போது ஒருத்தவங்க மியூசிக் வாய்ச்சாங்க, அது அழகாக இருந்துச்சு. நானும் டெய்லி பார்க் வரேன், ஆனால் அவங்கள பார்க்க முடியல. அப்படிங்களாங்க, எனக்கு தெரியல, சாரி. ஐயோ பரவாயில்லைங்க. நான் இங்கே தான் சாய்பாபா காலனியில் இருக்கேங்க. நான் வந்து டிசிசி காலேஜோட எம்டிங்க. ஓ சரி சரிங்க. நீங்கள் என்ன ஒர்க் போகிறீங்க? நான் இங்கே தாங்க பார்க்குக்கு பக்கத்தில் முதியோர் இல்லம் அதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேங்க. சூப்பருங்க. இந்த ஏஜ்லேயே உங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா எப்படி கிடைச்சிது? எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் பார்த்துக்கிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. நான் இன்ன வரைக்கும் பாட்டி தாத்தா கூட வளர்ந்தது இல்லைங்களா, அதனால இவங்க கூட வளர்றேங்க. ம் பரவாயில்ல, சூப்பருங்க. இந்த சின்ன வயசுலேயே உங்களுக்கு இப்படி ஒரு பக்குவம் இருக்குது. ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் முதியோர் இல்லத்துக்கு நான் வரேங்க. நீங்கள் என்னங்க என்னை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்களும் தான் இவ்வளோ சின்ன வயசுலேயே ஒரு பெரிய காலேஜ்க்கு எம்டியாக இருக்கீங்க. ஓகேங்க, இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
ஏங்க, உங்களுக்கு அந்த பாட்டு கேட்டுச்சா? என்ன பாட்டுங்க? ஒண்ணுமே கேட்கலையே. இல்லைங்க, இப்போ அந்த மியூசிக் சவுண்டு கேட்டுச்சுங்க. அதெல்லாம் இல்லைங்க, அது உங்க மன பிரம்மையா இருக்குங்க. இல்லைங்க, கேட்டுச்சுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேங்க. ஏங்க ஏங்க, என்ன இவங்க நம்ம கூப்பிடுறது கூட கேட்காம போயிட்டாங்க. நமக்கு எந்த மியூசிக்குமே கேட்கலையே, அவங்களுக்கு மட்டும் எப்படி கேட்டிருக்கோம்? அம்மு மா, உனக்கு அந்த பாட்டுல காதுல கேட்காதுமா, உனக்கு தான் காது இல்லையே. உங்களை எஸ்கேப். ம், ஓடிட்டா. வர வர இந்த அம்மா ரொம்ப சேட்டை பண்றா. இங்க தானே பார்த்தாங்க, எங்க போனாங்க? ஐயோ முடியல. நான் ஏன் இவருக்காக இவ்வளோ அழுகிறேன்? நான் ஏன் இவரை இவ்வளோ தேடுறேன்? ச்சே, இன்னைக்கு பார்த்தே ஆகணும்னு நினச்சேன், இன்னைக்கும் பார்க்க முடியல. டே மியூசிக், உன்னை எப்படியாவது நான் கண்டுபிடிப்பேன்டா.